بسم الله الرحمن الرحيم.
الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. صدق الله. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குவோமாக. இறைவனின் தூதாய் இறுதி தூதராய் உலகத்திற்கு வந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை வலுவாது பின்பற்றி நடக்கிற நம் அத்தனை பேர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹுவின் கருணையும் கரிசனமும் பாதுகாப்பும் ஈர் உலகத்திலும் குன்றாமல் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக வார்த்தையை தூங்குகிறேன். இறைவனுக்கு சுபஹானஹு தஆலா மனித வாழ்க்கை வெற்றி பெறுவதற்காக வேண்டி பல்வேறு பண்புகளை குணநலங்களை அல்லாஹு பேசியிருக்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாகவும் பல்வேறு குணங்கள் நமக்கு வழிகாட்டுதலாக தரப்பட்டிருக்கின்றன. அப்படி அல்லாஹு பேசியிருக்கிற நிறைய குணங்களில் ஒன்றுதான் நன்றி தெரிவிக்கிற பண்பு. வெறுமனே வார்த்தையாக நன்றி என்று சொல்லி கடந்து விட்டு போகிற விஷயமாக இஸ்லாம் அதை பார்க்கவில்லை. அதற்கு பின்னால் சில கவனங்களையும் சில முன்னெடுப்புகளையும் அது குறித்து நாம் ஆற்ற வேண்டிய பல்வேறு செய்திகளையும் குரானும் ஹதீஸும் நமக்கு வலியுறுத்தி பேசியிருக்கிறது. திருக்குரானில் அல்லாஹ் பேசுகிறான், ஃபதுக்குருனி அதுக்குருக்கும், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், உங்களை நான் நினைவு கூறுகிறேன். வஷ்குருலி வலா தக்ஃபுரூன், எனக்கு நன்றி செய்யுங்கள், மாறு செய்து விடாதீர்கள். என்னை நீங்கள் நினைவு கூறினால் உங்களை நான் நினைவு கூறுவதற்கு தயார்.
எனக்கு நீங்கள் நன்றி செய்யுங்கள், நன்றி கெட்டவர்களாக நடந்து விடாதீர்கள். நன்றி செய்யலாம், செய்ய வேண்டும், சிறந்த பண்பு என்கிற இடத்தில் குர்ஆன் பேசவில்லை. நன்றி செய்தாக வேண்டும் என்கிற அழுத்தத்தோடு தான் பேசுகிறது. கட்டாயமாக நன்றி தெரிவித்து ஆக வேண்டும், இல்லையானால் அது குற்றம் என்கிற அடிப்படையில் தான் குர்ஆனுடைய வார்த்தை நமக்கு வந்து கிடைக்கின்றன. நாம் மிகச் சாதாரணமாக புழக்கத்தில் உள்ள நாம் பயன்படுத்துகிற ஒரு நிகழ்வாகவே அதை கடந்து போய் கொண்டே இருக்கிறோம். ஆழமான செய்தி அவைகளை கவனித்து பார்க்கிற போது நமக்கு கிடைக்கிறது. பல்வேறு நபிமார்களுடைய வாழ்க்கையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். அந்த நபிமார்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை, கடந்து போன அந்த பண்டைய வரலாற்றை இந்த சமூகத்திற்கு நினைவுபடுத்துகிறான். அது நம் வாழ்க்கைக்கான பாடம். அப்படி ஒவ்வொரு நபிமார்களை பற்றி பேச வருகிற இறைவன் அந்த வாழ்க்கையோடு சேர்த்து ஒரு செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். நீங்கள் திருக்குரானை திறந்து பார்த்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இன்னஹு கான அப்தன் ஷகூரா. ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இறைவனுக்கு நன்றி உள்ள அடியாராக இருந்தார் என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். 950 ஆண்டு காலம் இஸ்லாமிய பிரச்சாரத்தை கையில் எடுத்து ஒரு குறிப்பிட்ட சில மனிதர்கள் மாத்திரமே மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் இனி அந்த மக்கள் திருந்துவதற்கு வாய்ப்பில்லை என்கிற முடிவுக்கு வந்து இறைவனிடத்தில் கையேந்தியதற்கு பிறகு வானம் மழையாக கொட்டி தீர்த்தது. உலகத்தில் அப்படி மழை இதுவரை பொழியவே இல்லை. வ ஃபத்தஹனா அப்வாப ஸமாஇ முன்ஹமிரின், வானம் கொட்டோ கொட்டென்று மலைகளை கொட்டி தீர்த்தது. வ ஃபஜ்ஜர்னல் அருள உயூனன் ஃபல்தகல் மா, பூமியில் இருக்கிற ஊற்றுக்கள் எல்லாம் தண்ணீரை வெளிப்படுத்தியது. ரெண்டு பகுதிகளும் தண்ணீர் நெம்பி அந்த ஊர் மக்களை அல்லாஹ் அழித்தான், உலகத்தை சுத்தப்படுத்தினான். பல்வேறு செய்திகள் ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றில் பேசப்படுகிறது. அப்படி பேசப்படுகிற இடத்தில் அவர் நன்றி உள்ள அடியாராக இருந்தார் என்கிற செய்தியை அல்லாஹ் கவனப்படுத்துகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஷாக்கிரன் லி அன் உமிஹி, அவருக்கு செய்யப்பட்ட அருள் கொடைக்காக வேண்டி ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நன்றி உள்ள அடியாராக இருந்தார். முதல் முதலில் ஏகத்துவத்தை கையில் எடுத்த ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை ஹதரத் இப்ராஹிமை விரட்டினார். குடும்பம் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒதுக்கி வைத்தது. ஊர் மக்கள் பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதிகாரத்தில் இருக்கிற அரசன் நெருப்பு குண்டத்தை மூற்றி அதில் உள்ளே தூக்கி போடுகிற அளவுக்கான சித்திரவதை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு. அடுக்கடுக்கான சோதனைகளின் பல்வேறு கட்டங்களை தாண்டி இறைவனின் அன்பை பெற்றவராக வாழ்ந்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நூற்றுக்கணக்கான தகவல்கள் குரானில் பேசப்படுகிறது. ஆனால் அவருக்கு செய்த அருள் கொடைக்கு அவர் நன்றி செய்தார். நன்றி மறக்கிற வாழ்க்கை ஹதரத் இப்ராஹிமுக்கு வாய்க்கவில்லை என்று அல்லாஹ் குரானில் நினைவுபடுத்துகிறான்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பேசுகிறான். கால ரப்பி அவுசினி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செய்த அருளுக்காக நாங்கள் நன்றி உள்ளவர்களாக மாற வேண்டும். ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா ஒரு மிகப்பெரிய அரசாட்சியை, அதிகார வர்க்கத்தை, யாருக்கும் வழங்காத சிறப்பை ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் வழங்கினான். காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். விரும்புகிற இடத்தில் காற்று அவரை கொண்டு போய் சேர்க்கும். ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். எல்லா அதிகார வர்க்கமும் அரசாட்சியும் மேன்மையும் மிடுக்கும் ஹதரத் சுலைமானின் வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் தடுமாறல ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியாராகத்தான் தன் வாழ்க்கை அமைத்துக் கொண்டார். பல்வேறு நபிமார்கள் வாழ்க்கையில் நடந்த இடர்பாடுகளை, சோதனைகளை, வெற்றிகளை, அதிகாரங்களை அத்தனையும் பேசிய இறைவன், அதனால் நபிமார்கள் தடுமாறினார்களா, தடம் மாறி போனார்களா? இறைவன் வழங்கிய அருளுக்காக நன்றி உள்ளவர்களாக தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்கிற செய்தியை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் பாடமாக நடத்துகிறார். நம்முடைய தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கிறாங்க, லிமத் தஸ்னஉ ஹாதா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே ஏன் இப்படி செய்கிறீர்கள், ஏன் நீங்க இப்படி செய்றீங்க? என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? கால்கள் வீங்குகிற அளவுக்கு நின்று வணங்கினாங்க இரவு நேரத்துல. வகத் குஃபிரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர, நீங்கள் செய்திருக்கிற முன் செய்த பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டது, நீங்கள் பின்னால் செய்கிற பாவம் அல்லாஹுவால் மன்னிக்கப்பட்டதாக வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நீங்கள் கால்கள் வீங்குகிற அளவுக்கு நின்று ஏன் வணங்கணும்? சும்மா நின்னாவெல்லாம் கால் வீங்காதே. நீண்ட மணி நேரங்கள் நிறுத்தி இரத்த ஓட்டம் நிறுத்தப்பட்டு இரத்த ஓட்டம் இல்லாத சூழ்நிலால் கால் வீங்கும். எனவே அப்படி கால்கள் வீங்குற அளவுக்கு நீங்க ஏன் வணங்கணும்? உங்க பாவம் பூரா மன்னிக்கப்பட்டுருச்சதே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வார்த்தையை சொன்னாங்க, அஃபலா அஹப்ப அன் அகூன அப்தன் ஷகூரா, நான் என் இறைவனுக்கு நன்றி உள்ள அடியாராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நம்ம பார்த்த பார்வையிலிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை வித்தியாசமா வருது. ஒரு விஷயம் நடந்துட்டா எல்லாரும் நான் செஞ்சு முடிச்சேன்னு நாம் அதை பெருமையா சொல்லிட்டு அங்க நிப்பாட்டிடுவோம். உலகத்திலேயே பாவம் மன்னிக்கப்படுவதுதான் ஆக உயர்ந்தது. நீ முன்னால் செஞ்ச பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, பின்னால் செய்த பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு எனக்கு பாவத்தை மன்னிச்சிட்டான்ல, இதுக்கு நான் நன்றி செய்யணுமா இல்லையா? எனக்கு வழங்கப்பட்ட சிறப்புக்காகவே நான் இறைவனுக்கு நன்றி உள்ள அடியாராக மாற வேண்டாமா என்று தன் வாழ்நாள் முழுக்க தனக்கு வாய்ப்பு கிடைத்த இடத்திலெல்லாம் தனக்கான நன்றியை வெளிப்படுத்தக்கூடியவராக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள் என்பது கவனத்திற்குரிய செய்தி.
பொதுவாக நம்ம சமூகத்தை பொறுத்தளவுக்கு நன்றின்னா என்ன புரிஞ்சு வச்சிருக்கோம்னா, அல்லாவுக்கு செய்கிறதா நன்றின்னு தெரிஞ்சு வச்சிருக்கோம். நமக்கு பழக்கப்படுத்தப்பட்டதே அப்படித்தான். நன்றின்னு செஞ்சால் அல்லாவுக்கு செய்யணும், அல்லாவுக்கு செய்வதும் நன்றி தான். இஸ்லாமிய மார்க்கம் இறைவனுக்கு மாத்திரமல்ல, எங்கிருந்தெல்லாம் உதவிகள் பெறப்படுதோ அங்கேயெல்லாம் நன்றி வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லுகிற செய்தி. அது தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், உடன்பிறப்புகளாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். எங்கிருந்தெல்லாம் ஒரு உபகாரம் பெறப்படுகிறதோ அந்த உபகாரத்திற்கான நன்றி தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. மனிதனை படைக்கப்பட்டதின் நோக்கமாகவே குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வசனத்தில் பேசுகிறார். உங்களை படைச்சது என்ன நோக்கம் நீங்க நினைக்கிறீங்க? குர்ஆனுடைய வசனம் வருகிறது. திருக்குர்ஆனுடைய 16வது அத்தியாயத்தில் 78வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா. தாயின் கருவறையில் இருந்து ஒன்றும் தெரியாத சூழலில் உங்களை நான் வெளிப்படுத்தி கொண்டு வந்தேன். அம்மானுடைய கருவறையிலிருந்து நீங்க வெளியே வர்றீங்கல்ல, அப்படி வெளியே வருகிற போது எதுவும் தெரியாத சூழ்நிலையில் தான் உங்களை கொண்டு வந்தோம். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃஇதா. உங்களுக்கு பார்ப்பதற்கான கண் பார்வை திறனை கொடுத்தோம், கேட்பதற்கான செவிப்புலனை கொடுத்தோம், நீங்கள் சிந்தித்து உணர்வதற்காக உள்ளத்தை உங்களுக்கு கொடுத்தோம். எதற்கு தெரியுமா? லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக. குர்ஆனுடைய வாசகத்தை பாருங்க. படைப்பின் நோக்கத்தை பேசுகிறான், படைத்த படைப்பாளன் பேசுகிறான். ஒன்றும் தெரியாத சூழ்நிலையில் தாயின் கருவறையிலிருந்து கொண்டு வந்து கண் பார்வையும் கேட்கிற திறனையும் சிந்திக்கிற அறிவாற்றலையும் உங்களுக்கு தந்தது எதற்கு தெரியுமா? மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத சிறப்பு உங்களுக்கு அந்த சிறப்பு. எல்லா உயிரினமும் உலகத்தில் உயிர் வாழத்தான் செய்கிறது. நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் ஆடும் செய்கிறது, மாடும் செய்கிறது, மற்ற பறவைகளும் அதைத்தான் செய்கிறது. உங்களுக்கு என்ன வேறுபாடு? உங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை புரிந்து கொண்டு இதை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்கிற நினைப்போடு நன்றி செய்கிறீர்கள். இல்ல அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செய்வதற்காக. இந்த வசனத்தை படிச்சு கொண்டிருக்கிற போது சிந்தனை வருது, அல்லாஹ் நமக்கு தான் இவ்வளவு சிறப்பு கொடுத்தான்னு யோசித்து பார்த்தா அப்படி வித்தியாசமா இருக்கு. மற்றவைகள் பூரா நன்றி சொல்லுது, நாம தான் நன்றி சொல்றது இல்லை. பேரே நன்றி கெட்ட நாயின்னு வச்சிருக்கோம். நாய் என்னைக்கு நன்றி கெட்டுச்சு? அது எப்போதும் தனக்கு செய்த உதவியை வாலாட்டி அதை நன்றியை தெரியப்படுத்த தான் செய்யும். அதுக்கு தகவல் ஒன்றும் தெரியாது. நன்றி கெட்டதுக்கு நம்மளை தான் பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரிஞ்சு அது கோவப்படும். அதுக்கு தகவல் போகலை. அந்தந்த விலங்குகள் அந்தந்த பறவைகள் தன் பாஷைகளில் நன்றியை சொல்லுகின்றன. சில பறவைகள் ரெக்கைகளை மிக வேகமாக அடித்து தன் நன்றியை அந்த பறவைகள் தெரியப்படுத்துகின்றன.
சில கூச்சலிடுவதின் மூலமாக, சத்தமிடுவதின் மூலமாக, பிளிறுவதின் மூலமாக தனக்கான கிடைக்கப்பட்ட உதவிக்கான நன்றிகளை அவைகள் சொல்லுகிற ஓசைகளின் வழியாக அவைகள் நன்றியை சொல்லிருது. நாம தான் நன்றி சொல்லலை. விலங்குகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டால் நன்றி கெட்ட மனுஷன்னு அவைகள் பேசும். அதுக்கு அப்படி மாநாடு போடுறதுக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால நாம தைரியமாக அவைகளை வஞ்சு பேசுகிற வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுனால பேசுகிறோம். ஆனால் இயல்பில் யோசித்து பார்த்தால், யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் அவைகள் நன்றியோடு தான் நடக்கின்றன. மனிதன் மாத்திரம்தான் நன்றியை மறந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ் தான் நன்றியை இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தான். படைத்த படைப்பாளனை நன்றி செய்வதற்கான பண்பை அல்லாஹ் உருவாக்கி கொடுத்தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் பேசியதாக, ஒரு மனிதன் ரோட்ல நடந்து வர்றார். ரஜுலுன் எம்ஷி பி தரீக்கின் வஜத ஹுஸ்னன், பாதையில நடந்து வருகிற போது ஒரு மரம், ஷூக் அல தரீக், பாதையில ஒரு முள் மரம் ஒன்று விழுந்து கிடக்கிறது. ஃபஅഖரஹு, அந்த மனிதர் அந்த முள் மரத்தை அப்புறப்படுத்தி போடுகிறார். சில அறிவிப்புகள்ல அந்த மரத்தை அப்புறப்படுத்தி போடுறதுல கவனம் செலுத்தினால தொழுகை தாமதமாக அவருக்கு கிடைக்கிறது. முடிவில் ஹதீஸ்ல வருது, புகாரியினுடைய 652வது நபிமொழியில இடம்பெறுகிறது. ஃபஷக்கரல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு நன்றி செய்தான். ஃபகஃபிர லஹு, அல்லாஹு அவருடைய பாவத்தை மன்னிச்சிட்டான். அவர் செய்த சேவைக்காக, அவர் மக்களுக்கு ஆற்றிய பண்புக்காக வேண்டி நம்ம நன்றி வேறமா இருக்கும், அல்லாஹ்வுடைய நன்றி வேறமா இருக்கும். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தான். பாவ மன்னிப்பு தானே உலகத்தில் மிகப்பெரிய சிறப்பு. அல்லாஹ் யாருக்கு ஏன் நன்றி செய்யணும்? பழக்கத்தை உருவாக்குகிறான். ரசூலின் வழியாக சில பண்புகளை உருவாக்கி கொடுத்தான். அல்லாஹ் சில பண்புகளை தான் செய்வதாக கற்றுக் கொடுக்கிறான். திருக்குர்ஆன்ல சில செய்திகள் அப்படி பேசுகிறது. இந்த நன்றி செய்கிற பண்பையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தார். தாகித்து போய் கிடந்த ஒரு நாய் நாக்கை தொங்க போட்டு கிடந்த போது ஒரு தவறான பெண் அந்த நாயின் தாகத்தை தீர்த்தால், எனவே அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்தான். நாயின் தாகம் தீர்ப்பது அவ்வளவு புரட்சியா, அவ்வளவு மேன்மையா? எனவே ஒரு விலங்கு பசித்து கிடப்பதை, தாகித்து கிடத்ததை பார்த்த ஒருவன் அதன் தாகத்தை தீர்க்கிற போது அல்லாஹுவின் மன்னிப்பு சொர்க்கமாக வந்து கிடைக்கிறது. இது அல்லாஹ் கற்றுக் கொடுத்த வழி. அல்லாஹ் தான் உருவாக்கி கொடுத்தான். அவன் நன்றி செய்ய வேண்டிய தேவையும் இல்லை, அவசியம் இல்லை. இந்த சமூகத்துக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே சில பண்புகளை தன்னிலிருந்து துவக்கி கொடுக்கிறான். நன்றியையும் அல்லாஹ் அப்படி துவக்கி கொடுத்தான். நாம இயல்பாகவே ஒரு காரியம் நடந்து முடிஞ்ச உடனேயே அந்த பழைய நினைவு நமக்கு வரவே செய்யாது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நிகழ்வு இப்போ நினைவில் இருக்குமா? அப்படி நினைவே இருக்காது. நம்ம இயல்பாக அந்த காலத்தை கடந்து கொண்டே போவோம். ஆனால் அல்லாஹ் அந்த பழைய நிகழ்வுகளை நினைவுபடுத்துகிறான். இப்போது இருக்கிற வெற்றி பாதை, இப்போது கிடைத்திருக்கிற மதிப்பு, இது சும்மா கிடைத்ததல்ல, நீ எப்படி இருந்தா என்பதை சிந்தித்துப்பார் என்கிறார். ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் பேசுகிறான்.
நமக்கு தெரிந்த அந்த பிரபலியமான அத்தியாயத்தினுடைய அந்த வசனங்கள் ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையினுடைய கடந்த கால நிகழ்வை நினைவுபடுத்துகிறது. இந்த உம்மத்திற்கும் அது பாடம். அலம் எஜிதிக யதீமன் ஃபஆவா, முஹம்மதே அனாதையாக இருந்தீர்கள், நாம் தான் உனக்கு ஆதரவு கொடுத்தோம். பிறக்கிற போது தந்தை இல்லை, பிறந்த 6 வயதை தொடுகிற போது தாய் இல்லை, 8 வயதை தொடுகிற போது பொறுப்பேற்ற பாட்டனாரும் இறந்து போக சிறிய தந்தை அபூ தாலிபின் வளர்ப்பில் தன் வாழ்க்கையின் கடைசி கட்டங்களை கடந்து போன ஒரு அனாதை சிறுவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால் நபித்துவம் கிடைக்கப்பட்டு ரசூலை நேசிக்கிற உலகத்தின் கவனத்தை ஈர்த்த தலைவராக ரசூல் மாறியதற்கு பிறகு ஒளி செய்தால் ஒளி செய்த தண்ணீர் பூமியில் விழுவதற்கு முன்னால் சஹாபாக்கள் என்கிற தோழர்கள் அந்த ஒளி செய்த தண்ணீரை கையில் பிடித்துக் கொள்கிற அளவுக்கு உயிரை காட்டிலும் உன்னதமாக தோழர்கள் நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடந்து போன வரலாற்றை பேசுகிறார். அலம் எஜிதிக்க யதீமன் ஃபஆவா, நீங்கள் அனாதையாக இருந்தீங்க, நாம தான் உமக்கு ஆதரவு கொடுத்தோம், நன்றியோடு நடங்க. வவஜதக்க தால்லன் ஃபஹதா, நீங்கள் வழி தவறியவர்களாக இருந்தீர்கள், நாம் தான் உனக்கு நேர்வழி கொடுத்தோம். இஸ்லாம் என்கிற நேர்வழி, ப்ராஃபட் என்கிற நேர்வழி, நீங்கள் கடந்து போன 1500 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட நீங்கள் பேசியதை, நீங்கள் செய்ததை, நீங்கள் அங்கீகரித்ததை உயிரை காட்டிலும் உன்னதமாக நேசிக்கிற ஒரு கூட்டம் உங்களுக்கு பின்னால் அணி திரண்டு வருகிறார்கள் என்றால் நாம் உமக்கு கொடுத்த நேர்வழி. அல்லாஹ் சொல்றான், நன்றியோடு நினைச்சு பாருங்க. வவஜதக்க ஆயிலன் ஃபஅக்னா, வறியவராக ஏழ்மையின் பிடியில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை இருந்தது, உங்கள் வசதியை நாம் உருவாக்கி கொடுத்தோம், உங்க தேவையை நாம தான் போக்கணும், இது நாம் செய்தது என்று அல்லாஹ் 3 விஷயத்தை கவனப்படுத்தலாம். நீங்க அனாதையா இருந்தீங்க, நாங்கள் ஆதரவு கொடுத்தோம். நீங்கள் வழி தவறி இருந்தீர்கள், நேர்வழியை நாம் தான் கொடுத்தோம். நீங்கள் வறியவராக இருந்தீர்கள், வசதியை நாம் தான் உருவாக்கி கொடுத்தோம். இப்போது அப்படி என்ன ரசூலின் நிலைமை? இதை பேசும்போது ரசூலுல்லாஹ் அந்த சூழல இல்லை, வாழ்க்கை மாற்றத்தில் வசதியில் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் நினைவுபடுத்தினா, கடந்து போன வாழ்க்கையை மறக்காதீங்க, கடந்த காலத்தில் செய்த நினைவுகள் நினைக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சில பேர் அப்படி மறந்துடுறாங்க, இயல்பா கடந்து போயிடுறாங்க. ஒருத்தன் படிக்கவே முடியாத சூழலில் ஒருவன் இருக்கிறான். ஒருத்தர் அவனுக்கு பணம் கட்டி படிக்க வைக்கிறார். படிச்சு ஒரு உயர்ந்த இறவிக்கு போய் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இவர் சம்பளம் வாங்குறாரு. இவர் காட்டுகிற நன்றி அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அவரை நீங்க எவ்வளவு ஃபீஸ் கட்டினீன்னு சொல்லுங்க, நான் உங்க பணத்தை திருப்பி கொடுத்துறேன். நீங்க எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க, உங்களால் எவ்வளவு செலவழிக்கப்பட்டிருக்கோம், நான் ஒரே செக்கில் உங்களுக்கு திருப்பி கொடுக்குறேன். ஆக நன்றி கட்ட செயல் அது. அன்றைக்கு அவர் படிக்க வைப்பதற்கான வாய்ப்பின் சூழல் உருவாக்க இருந்திருந்தால் இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிருக்கும்? சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்க, நீங்கள் உஹது மலையளவுக்கு தங்கத்தை இன்னைக்கு நீங்க கொடுக்கலாம், அன்னைக்கு ஒரு கை முத்தளவு அள்ளி கொடுத்தாங்கல்ல, அதுக்கு ஈடாகுமா? காலத்தினால் செய்த அந்த நன்றிக்கு அது ஈடாக கொண்டு வந்து உங்களால் தர முடியுமா? எனவே அந்த நன்றி நினைக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது.
பத்ர் களத்தில் வெற்றி பெற்று சஹாபாக்கள் களிப்பில் இருக்கிறார்கள். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லாத சூழ்நிலையில் பத்ர் களம் வெற்றி. வெற்றியானதுக்கு பிறகு அல்லாஹ் குர்ஆன்ல பேசுற வார்த்தையை பாருங்க. வெற்றி பெற்றாங்க சஹாபாக்கள். இப்ப அல்லாஹ் பேசுறான், வலக்கது நசரக்கும் அல்லாஹு பி பத்ரின் வ அன்தும் அதில்லா. நீங்க கம்மியான பேர் தான் பத்ர் போர்க்களத்தில் இருந்தீங்க, அல்லாஹ் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தான். 1000 பேர் எதிரிகள், 300 சொச்சம் பேர் முஸ்லிம்கள். எல்லா விதமான ஆயுத தடவாளங்களும் எதிரிகள் கையில் இருந்தது. ஒடிந்து போன வாழ்க்களை கொண்டு வந்தார்கள் முஸ்லிம்கள். வாகனிப்பதற்கான வாகனங்கள் அவர்களிடத்தில் தயாராக இருந்தது. ஒரு ஒட்டகத்தில் 4-5 சஹாபாக்கள் மக்காவிலிருந்து அவர்கள் என்ன செஞ்சாங்க, பயணித்து வருவதற்கான, மதினாவிலிருந்து பயணித்து வருவதற்கான சூழல் அவங்களுக்கு இருந்துச்சு. அழகிகளை எதிரிகள் கூட்டு வந்தாங்க. ஆட்டத்தோடும் இசையோடும் களிப்போடும் திமிரோடும் அங்கிருந்து ஒரு கூட்டம் மக்காவிலிருந்து வந்தது. 17 நாட்கள் உண்ணான் நோன்பை கடைபிடித்த தோழர்கள் ஒற்றி போன வயிறோடும் எதிரிகளிடத்தில் எல்லாம் இருந்தது, எங்களிடத்தில் அல்லாஹ் மாத்திரம் இருக்கிறான் என்கிற நம்பிக்கையோடு பதிர்களத்துக்கு வந்தாங்கல்ல. வலக்கது நசரக்கும் அல்லாஹு பிபதரின், பத்ர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை, நாம வெற்றி உங்களுக்கு கொடுத்தோம். ஏன் தெரியுமா? ஃபத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கங்க, அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக ஆகணும்னு நாம கொடுத்தோம். நினைவுபடுத்துகிறான் கடந்து போன வரலாற்று சஹாபாக்களுக்கு பேசுறான். இன்னைக்கு ஜெயிச்சிட்டோம்னு நினைக்காதீங்க, இன்னைக்கு நாம தான் வெற்றியாளர்கள் நினைக்காதீங்க, நம்மளை அசைக்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. இது அல்லாஹ் கொடுத்த வெற்றின்னு நீங்க முதல்ல நினைங்க. கடந்து போன வரலாற்றினுடைய நிகழ்வுகள் அனைத்தையும் அல்லாஹ் அசை போட்டு அசை போட்டு சஹாபாக்களுக்கு அந்த நினைவுகளை நினைவுபடுத்தி கொண்டே அல்லாஹ் வருகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல இப்படி அறிவிச்சு கொடுத்தாங்க. நன்றியின் உச்சபட்சமான வார்த்தை இந்த வார்த்தை. எனக்கு யாரெல்லாம் உபகாரம் செய்திருக்கிறார்களோ அந்த உபகாரத்திற்கெல்லாம் நான் நன்றி செய்து விட்டேன். ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் அது. நாம செய்கிற நன்றியெல்லாம் மொய் செய்கிறத தான் நன்றின்னு நினைக்கிறோம். 100 கொடுத்தா 1 ரூபாயை சேர்த்து வச்சுட்டா 101 சிரிப்பு செஞ்சுட்டா அது கடன் கழிஞ்சு போனது. அந்த நன்றி அல்ல இந்த நன்றியின் வெளிப்பாடு. எதையுமே வாங்கி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தனை ரசூலுல்லாஹ் உருவாக்கி கொடுத்த சிந்தனை. அறிவிச்சாங்க, எல்லாரும் எனக்கு செஞ்ச நன்றிக்கு, உதவிக்கு, உபகாரத்திற்கு நான் நன்றி செஞ்சுட்டேன். ஆனால் அபூபக்கர் செய்த உதவிக்கு என்னால் நன்றி செய்ய முடியல. சில மனிதர்களுக்கு அப்படி சில உபகாரம் வந்து விழும். முதல் நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை பேசுகிற போது அன்றைய நாளில் ஏற்றுக்கொண்ட மனிதர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அரபு மண்ணில் செல்வமும் செல்வாக்கு மிக்க மனிதர் ஹதரத் அபூபக்கர் சித்திக்.
ரசூலுல்லாஹ் எது சொன்னாங்களோ அத்தனையும் ஏற்றுக்கொண்ட மனிதர். ரசூலுல்லாஹ் போகிற வழியிலெல்லாம் தன் வாழ்க்கையின் பயணத்தை கடத்தி போன மனிதர். மதினாவிற்கு அகதியாக செல்வாக்கோடும் செல்வச் செழிப்போடும் மக்காவில் வாழ்ந்த ஒரு நீக்கமர நிறந்த இஸ்லாமிய வரலாற்றின் மேன்மைக்குரிய மனிதர். ஈமான் கொண்டதற்கு பிறகு வந்தேரியா மதினாவுக்கு போய் ஒரு நேர சாப்பாட்டு கூட வசதி இல்லாமல் வறிய வாழ்க்கை வாழ்ந்தவர். நிறைய செய்திகள் அபூபக்கர் ரலியல்லாஹு பற்றி உண்டு. ஒன்றை மட்டும் கவனமாக வைக்கணும். நிறைய வரலாறுகள் அபூபக்கர் அவருடைய வரலாறு இந்த சமூகத்தில் பேசல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மட்டும் இல்லாமல் போனால் எனக்கும் உங்களுக்கும் இஸ்லாம் சாத்தியம் இல்லை. அன்றைக்கு தடுமாறி நின்ற நேரத்தில் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அபூபக்கர் கிடைச்சிருந்தா கிறிஸ்தவ சமூகம் வழிகட்டிருக்காது. யூதர்களுக்கு ஒரு அபூபக்கர் கிடைச்சிருந்தா யூத சமூகம் வழிகட்டிருக்காது. முஸ்லிம்களுக்கு கிடைத்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை தான் நமக்கு ஈமான் கிடைப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு உருவாக்குச்சே. அன்றைக்கு தட்டு தருமாறி மார்க்கம் என்னன்னு புரியாம ரசூலின் வஃபாத்திற்கு பிறகு இந்த உம்மத் தடுமாற்றத்தை சந்தித்த போது தைரியமாக இருந்த ரசூலுல்லாவின் வார்ப்பாக முகம்மது ஒரு மனிதர் இறந்திருக்கிறார், அல்லாவுக்கு இறப்பில்லை, இஸ்லாத்தின்படி வாழ வேண்டும் என்று உமருக்கு பாடம் எடுத்த அபூபக்கரின் வாழ்க்கைக்கு பிறகுதான் இன்றைக்கு நமக்கு இஸ்லாமாக வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த வறுமை கோட்டு கீழே வாழ்ந்த ஹதரத் அபூபக்கர் சித்திக் அவருடைய தியாகத்தை நினைவு கூறிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எல்லாருடைய உபகாரத்திற்கும் நான் பிரதி உபகாரம் பண்ணிட்டேன், அபூபக்கர் செஞ்சதுக்கு என்னால் பண்ண முடியலை, அல்லாட்ட ஒப்படைக்கிறேன். இறைவா நீ அவருக்கு நன்றி செய், நீ அவருக்கு அருள் செய். பெற்றோர்களை பற்றி பேசுகிற போது அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான், ரப்பி இரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, நான் சிறு குழந்தையாக இருந்தபோது எனக்கு அவர்கள் இரக்கம் காட்டியதைப் போல என்னால் இரக்கம் காட்ட முடியாது. தந்தை காட்டிய பரிவை ஒரு குழந்தையால் தந்தைக்கு செய்துவிட முடியாது. தாய் காட்டிய பாசத்தை ஒரு குழந்தையால் தாய்க்கு திருப்பி தந்துவிட முடியாது. ரப்பே உன்னிடத்தில் ஒப்படைக்கிறோம், நீ அவர்களுக்கு நன்றி செய், நீ அவங்களுக்கு இரக்கம் காட்டு. அப்படித்தான் அபூபக்கர் எனக்கு செய்த உபகாரத்திற்கு என்னால் நன்றி செய்ய முடியாது, ரப்பே நீ அவருக்கு நன்றி செய். எவ்வளவு கனமான இடம் பாருங்க, எவ்வளவு நினைச்சிருக்காங்க பாருங்க. தனக்கு செய்யப்பட்ட உதவியையும் உபகாரத்தையும் நினைத்து நினைத்து தனக்கு வாய்ப்பில்லாத விட்டாலும் கூட அல்லாஹ்விடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைப்பதற்காக வந்து விழுந்த வார்த்தை எல்லா மனிதனின் வாழ்க்கைக்குள்ளேயும் இப்படி நன்றி மிச்சமாக கிடக்கிறது. சஹாபாக்கள் சின்ன சின்ன நிகழ்வுகளில் கூட தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் செய்கிற விஷயத்துல கவனமா இருந்தாங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகையின் நேரத்தில் குத்தப்பட்டு குத்துயிரும் கொலையுருமா கிடக்கிறாங்க, உயிர் போக வேண்டிய நேரம். மகன் அப்துல்லா இப்னு உமர் அழைச்சு, நான் மௌத்தாயிருவேன்னு நினைக்கிறேன், என் மௌத்திற்கு பிறகு நான் எங்கே அடக்கம் செய்யப்படணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற பக்கத்தில் அபூபக்கர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, அந்த இடத்திற்கு பக்கத்தில் நானும் அடக்கம் செய்யப்படணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு. எப்போதும் ரசூலை பேசப்படுகிற இடத்திலெல்லாம் அபூபக்கர் வந்து நிற்கிறார், அபூபக்கர் பேசப்படுகிற இடத்திலேயும் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நிற்கிறாங்க. எனவே வரலாற்றின் வரிகளோடு இணைந்த ஒரு சஹாபாக்களுடைய சங்கமம். எனவே இறப்புக்கு பிறகு அடக்கம் செய்யப்படுகிற இடத்திலேயும் அபூபக்கரோடு ரசூலோடு தன் மண்ணில் புதைக்கப்பட வேண்டும் என்கிற ஆவலில் எழுந்த ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகனை கூப்பிட்டு சொன்னாங்க, ஆயிஷா அம்மாட்ட போய் அனுமதி கேளுது. ஆயிஷா அம்மா வீடு, அந்த வீடு அவங்க வீட்டில் எனக்கு அடக்கம் செய்யணும்னு அனுமதி கேட்டுவான்னு அனுப்பி வைக்கிறாங்க. அடக்கம் செய்யப்படுவதற்கான ஆயிரக்கணக்கான தகுதி உள்ள மனிதர் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மார்க்கத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போனவர் அவர்தான். அடுத்த கட்டத்திற்கு ஒரு குக்கிராமத்திற்கும் சாலைகளுக்குள் சுற்றி கொண்ட இஸ்லாமிய மார்க்கத்தை உலகத்தின் கவனத்திற்கு சப்பலை செஞ்சவர் ஹதரத் உமர். உமர் நடந்து வந்தால் சைத்தான் தன் பாதையை இன்னொரு பக்கம் நடந்து போகிறான் உமரின் ஈமானை பார்த்து. ஒமா என்திகு அலா லிசானின் உமர், உமரின் நாவில் அல்லாஹு பேசுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மெச்சி முகிழ்ந்து பேசப்பட்ட ஹதரத் உமர் ரசூலுக்கு பக்கத்தில் அபூபக்கருக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்படுவதற்கு தகுதி உள்ள மனிதர் தான். அனுமதி கேட்டுவான்னு அழைச்சி வைக்கிறாங்க. போய் நிற்கிறார் மகன் அப்துல்லா இப்னு உமர். ஆயிஷா மாட்ட கேட்கிறார். அனுமதி கொடுப்பதற்கு முன்னால் வரலாற்றுடைய ஆய்வுகள் சொல்றது, ஆயிஷாமா அப்படி ஒரு வார்த்தை நினைச்சிட்டு அனுமதி கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா? ஆயிஷா அம்மாவை பற்றி ஒரு இட்டுக்கட்டின தகவலை முனாஃபிகள் பரப்பிட்டாங்க. அவங்களுடைய கற்பொழுக்கம் சம்பந்தமாக தவறாக பேசப்பட்டது. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு சஹாபாக்கள்கிட்டையும் ஆலோசனை நடத்தி வந்தாங்க. உமர் அலி அல்லாஹ் பார்த்து கேட்டாங்க, என்னை இப்படி ஒரு செய்தி பேசுகிறாங்களே என்னன்னு. உமர் பேசிய ஒரே வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதரே, நபிமார்களை எப்போதும் அல்லாஹ் கண்ணியமாக வச்சிருப்பான், நீங்கள் கண்ணியமானவர்கள், உங்களுக்கு வாய்த்த மனைவிமார்களும் கண்ணியமானவர்கள், இவங்க பேச்சை விட்டுருங்கன்ட்டாங்க. ஒரே ஸ்டேட்மெண்ட், நீங்க கண்ணியமானவங்க, உங்களுக்கு வழங்கப்பட்ட மனைவிமார்களும் கண்ணியமானவர்கள், வருகிற புரளிகளுக்கு நீங்கள் செவி சாய்க்க வேண்டாம், வேலையை பாருங்கன்ட்டாங்க. இந்த செய்தி ஆயிஷா அம்மாவுக்கு போச்சு. உலகமே இருட்டாகி போன சூழ்நிலையில், உலகமே தன் கற்பொழுக்கம் சம்பந்தமாக தவறாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற போது உமர் என்கிற மனிதர் அவர் கண்ணியமானவர் என்று பேசிய அந்த ஒற்றை வார்த்தை ஆயிஷா அம்மாவினுடைய அடிமனத்தின் ஆழத்திற்குள்ள எப்போதும் புழுங்கி கிடந்தது. அதற்கு நன்றி செய்வதற்காகவே தன் வீட்டில் அடக்கம் செய்வதற்கான அனுமதியை கொடுத்தாங்கன்னு வரலாற்றினுடைய குறிப்பை பார்க்கிற போது எவ்வளவு தூரம் நன்றி செய்வதற்கான வாய்ப்புகளை சஹாபாக்கள் ஏங்கி காத்திருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு மாத்திரமல்ல, அடியார்கள் எவர்களிடத்திலிருந்தெல்லாம் நாம் உதவிகளை பெற்றிருக்கிறோமோ அதற்கான பிரதி உபகாரத்தை செய்ய வேண்டும் என்கிற வார்த்தை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டியாக சொல்லி இருக்கிறது. எல்லாவற்றுக்குமான பிரதி உபகாரத்தை செய்வது இஸ்லாம் தன் வாழ்வியல் நெறியாக பின்பற்றுவதற்கான சூழலை நமக்கு உருவாக்கி தருகிறது. அப்படி செய்ய முடியாவிட்டால் அல்லாஹ்விடத்தில் அதற்கான பொறுப்பு கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலையும் நமக்கு சொல்லித் தருகிறது. குர்ஆன் சொல்லுகிறது, அல்லாஹ் சொல்லுகிறான், கொஞ்சம் பேர் தான் நன்றி உள்ளவர்களாக இருக்காங்க.
வார்த்தை கவனம். மனிதன் நன்றி கெட்டவன், மனிதன் நன்றி மறக்கிறான். ஒரு வசனத்துல இப்படி சொல்றான், நீங்க நன்றி செய்தால் வ இன் ஷக்கர்த்தும் ல அசீதன்னக்கும், உங்களுக்கு கூடுதலாக கொடுப்போம். நீங்கள் பொருளாதாரத்தில் நன்றி செய்தால் பொருள் கூடும், வியாபாரத்திற்கு நன்றி செய்தால் வியாபாரம் கூடும், குழந்தை செல்வத்திற்கு நன்றி செய்தால் குழந்தை செல்வம் கூடும். எதுக்கெல்லாம் நீங்க நன்றி செய்யுங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஆரோக்கியத்துக்கு நன்றி செய்யுங்க, நோய் இல்லாத வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். வார்த்தையை பாருங்க, வலையில் கஃபர்தும், நீங்க நன்றி செய்ய மறந்தால் இன்ன அதாபி ல ஷதீத், கடுமையான வேதனை உங்களுக்கு இருக்குங்கிறான். நன்றி செய்யலைன்னா மறுமையில தண்டனை இருக்கு. நீங்க தொழுக விட்டா மட்டும் குற்றம், ஜக்காத்தை விட்டா மட்டும் குற்றம், ஹஜ்ஜு செய்ய வேண்டிய வாய்ப்பு இருந்து செய்யாம விட்டா மட்டும் குற்றம்னு நினைக்காதீங்க. நீங்க நன்றி செய்யாம விட்டாலும் குற்றம் தான், அது பாவம் தான், அது தண்டனைக்குரிய குற்றம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. கொஞ்சம் பேர் தான் நன்றி செய்யறாங்க. குர்ஆனுடைய இந்த வாசகத்தை பாருங்க, எல்லா பேரும் நன்றி கெட்டவன் கிடையாது, கொஞ்சம் பேர் அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறார்ல. திருக்குர்ஆனுடைய ஆய்வாளர்கள் சொல்றாங்க, அந்த கொஞ்ச பேரத்துல நாம இருக்கணும்னு முடிவெடுங்க. யாரெல்லாம் நன்றி உள்ளவர்களை கொஞ்சம் பேருன்னு யாருன்னு சொல்லலையே, எண்ணிக்கை குறிப்பிடப்படலையே, அல்லாஹ்வுடைய பார்வையில் கொஞ்சத்தின் அளவு என்னன்னு தெரியலையே. அப்ப அல்லாஹ் பார்த்த அந்த கொஞ்சத்தின் அளவிலாவது நன்றி உள்ள அடியாராக என் வாழ்க்கை இருந்தது. அது பெற்றோர்களுக்காக இருக்கலாம், பிள்ளைகளுக்காக இருக்கலாம், உறவுகளுக்காக இருக்கலாம், நட்பு வட்டாரத்தில் இருக்கலாம், எங்கிருந்தெல்லாம் உதவி பெறப்படுகிறதோ அந்த உதவிக்கான பிரதி உபகார நன்றிக்கான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கவனத்தில் கொண்டு வருகிறது. அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதைப் போல நன்றி உள்ள அடியானாக நான் இருக்க வேண்டாமா என்று கேட்ட வார்த்தையின்படி வாழ்வதற்கான நல்ல சூழலையும் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் உருவாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.